வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சுவிஸ் மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லி தான் நினைக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சூப்பரான சுவையான ஹெல்த்தியான ஒரு சூப்போட வந்திருக்கிறேன். அதுதான் ஆட்டுக்கால் சூப். இந்த ஆட்டுக்கால் சூப்பை எப்படி செய்கிறேன்னு சொல்லி நாங்கள் படிப்படியாக பார்க்க போகிறோம். வாங்கோ. இப்போ வந்து இந்த ஆட்டுக்கால் சூப்புக்கு தேவையான மரக்கறிகளையும் நான் இதோட இணைச்சு கொள்ள போகிறேன். அதைத்தான் என்னென்னு பார்ப்போம் வாங்கோ. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய கேரட் எடுத்து வச்சிருக்கிறேன், 2 லீக்ஸ் எடுத்து வச்சிருக்கிறேன், 2 வெங்காயம் எடுத்து வச்சிருக்கிறேன், சிவப்பு வெள்ளை, ஒரு பூடு உள்ளி எடுத்து வச்சிருக்கிறேன், ஒரு தக்காளி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு தேவையான மிளகு எடுத்து வச்சிருக்கிறேன், சின்ன சீரகம் நற்சீரகம்னு சொல்லிவினோம், அந்த சீரகத்தையும் எடுத்து வச்சிருக்கிறேன். ஆட்டுக்கால் எல்லாம் வடிவாக க்ளீன் பண்ணி வச்சிருக்குது. இது வந்து கல்லுப்பும் எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மரக்கறிகளோடு சேர்த்து நான் உருளைக்கிழங்கும் ஒன்று எடுத்திருக்கிறேன். அது ஏன் எடுத்திருக்கிறேன்றதை நான் பின்னால் காட்டுறேன். சூப் எல்லாருமே செய்வினம்தான், ஆனால் இருந்தாலும் நான் ஒரு வித்தியாசமான முறையில் இதை எப்படி எப்படி நுணுக்கமாக டேஸ்ட்டாக ஹெல்த்தியாக கொண்டு வரலாம்ன்றதை பற்றி தான் நான் இதில் காட்ட போகிறேன். பாருங்க, இந்த ஆட்டுக்கால் சூப் வந்து நல்ல ஒரு டேஸ்டான ஹெல்த்தியான சூப்பாக தான் இருக்க போது. இப்போ வந்து கழுவி வடிவாக எடுத்தாச்சு அந்த ஆட்டுக்காலை. இந்த ஆட்டுக்காலை நான் சுட்டெடுக்கலை, ஏன்னு சொன்னால் இங்கே வந்து நல்ல வடிவாக க்ளீன் பண்ணி தருவினோம். ரெண்டபடியாக எங்களுக்கு எந்த வித பயமுமே இல்லை. அப்படியே நாங்கள் அந்த ஆட்டுக்காலை நல்ல வடிவாக உப்பும் மஞ்சளும் போட்டு நல்ல வடிவாக கழுவி எடுத்து போட்டு நாங்கள் அதை டிரெக்டாக நாங்கள் சூப் செய்கிற சட்டிக்குள்ளேயே நாங்கள் போட்டுக்கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு தேவையான உள்ளி பல்லுகள் எல்லாம் உடைச்சிட்டேன். இப்போ வெங்காயத்தை நல்லா வடிவாக சீவி எடுத்துக்கொண்டிருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நான் ஒரு எங்களுடைய தாயகம் அதாவது ஸ்ரீலங்காவில் ஆட்டுக்கால ஆடு கால் கிடைச்ச உடனே சமைக்க மாட்டினோம். அதாவது அந்த நாங்கள் சமைக்கிற அந்த அடுப்பு பகுதியில் மேல் பகுதியில் புகடுன்னு சொல்லுவோம். கீழே அடுப்பு இருக்கும், அதாவது விறகு அடுப்பு. அந்த விறகு அடுப்புக்கு மேலே புகைக்கூடன்னு சொல்லுவினோம். அதுக்குள்ளால புகை போகிறது. அந்த பகுதியில் அந்த ஆட்டுக்கால்களை கட்டி விடுவினோம். அப்போ அந்த புகையில் சமைக்கிற அந்த நெருப்பு புகையில் அந்த ஆட்டுக்கால்கள் எல்லாம் நல்ல வடிவாக அப்படியே பழுதுபடாமல் பாதுகாப்பாக இருக்கும். அதை எடுத்து அடுத்த நாள் தான் அதை நல்ல வடிவாக கட் பண்ணி போட்டு அதை சூப் வைப்பினம். இது எங்களோட ஸ்ரீலங்காவில் அந்த முறையில் தான் செய்கிறவ. அதைத்தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது அடுப்பு புகடென்று சொல்கிறது. அடுப்பு புகட்டில் அந்த புகையில் அந்த காலுகளை கட்டி விடுவினம். ஆட்டு இறைச்சி கிடைச்சா அந்த ஆட்டு இறைச்சியை முதல் நாள் சமைச்சிட்டு அந்த காலுகளை கட்டி தொங்க விடுவினம்.
அதை நானும் நேரில் பார்த்துருக்கிறேன். எங்களோட அம்மா அப்படி செய்திருக்கிறா. அதே பக்குவத்தோடு தான் உங்களுக்கு இந்த ஆட்டுக்கால் சூப்பை நான் தரப்போகிறேன். அதே நேரத்தில் சில சில வித்தியாசமான முறைகளையும் நான் உங்களுக்கு இதில் சொல்லித்தரப்போகிறேன். அது நீங்கள் இந்த காணொலியை தொடர்ந்து பார்த்தால்தான் நீங்கள் அதை புரிந்து கொள்ள முடியும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சேனலை கன பேர் நீங்கள் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்கிறீங்களோ என்னவோ தெரியல. என்றபடியாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பார்த்தா எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக அமையும். பாருங்க, இதுக்கு தேவையான தோல்கள், கேரட்டின் தோல்கள் எல்லாம் நான் வடிவாக சீவி மரக்கறிகளையும் எடுத்திருக்கிறேன். ஆட்டுக்காலண்டா சில பேர் ஆட்டுக்காலில் மட்டும்தான் செய்வினோம். ஆனால் நான் அப்படி இல்லை, அதுக்குள்ள சேர்த்து மரக்கறியும் போடுவேன். ஏனெண்டா ஹெல்த்தியாக இருக்கட்டும்னு சொல்லி. இந்த ஆட்டுக்கால் சூப் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்தா எல்லா நோய்களுமே போய்விடும். என்றபடியாக ஒட்டுமொத்தமாக எங்களோட உடம்புக்கு தேவையான ஒரு சூப் தான் இது. பாருங்க, இதுக்கு தேவையான கல்லுப்பை நாங்கள் போடுவோம். இது வந்து கொஞ்சம் தண்ணியில் வேணுமெண்டா நீங்கள் செய்யலாம். ஆனால் எங்களுக்கு நிறைய சூப் தேவைப்படுதுன்றபடியாக நான் வந்து நிறைய தண்ணி இதுக்குள்ளே பாவிச்சிருக்கிறேன். அதாவது சட்டின்ற அரைவாசிக்கு நான் தண்ணி ஊற்றி இருக்கிறேன். ஊற்றி இப்போ உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு நல்ல வடிவாக கலந்து விட வேணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மிளகு, சின்ன சீரகம், வெங்காயம், உள்ளி எல்லாத்தையும் போட்டு நல்ல வடிவாக பாருங்க இப்படித்தான் அடிச்செடுத்திருக்கிறேன். இதையும் நாங்கள் போட்டு நல்ல வடிவாக கலந்தெடுக்க வேணும். உங்களுக்கு விரும்பினா நீங்கள் மல்லியும் பாவிச்சு கொள்ளலாம். ஆனால் நான் மல்லி பாவிக்கையில் மிளகும் சின்ன சீரகமும் தான் பாவிச்சிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மரக்கறிகளையும் சேர்த்து அவிய போடணும். தக்காளியும் சேர்த்து அதுக்குள்ளே வெட்டி போட்டிருக்கிறேன். தக்காளி, உருளைக்கிழங்கு, லீக்ஸ், கரட் எல்லாமே சேர்த்து நான் இதுக்குள்ளே சேர்த்து அவியறதுக்கு போட்டிருக்கிறேன். போட்டு நல்லா அதையும் நாங்கள் கலந்து விட வேணும். இந்த மசாலாவை பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அப்படியே அடிச்சுட்டு டிரெக்டாகவே நான் சட்டிக்குள்ளே போட்டிருக்கிறேன். அப்படி உடனடியாக போட விரும்பாத ஆக்கள் நீங்கள் அதை பொட்டலமாக கட்டிட்டு, அதாவது அந்த நற்சீரகம், மிளகு எல்லாத்தையும் நல்லா பவுடரை அடிச்சுட்டு நீங்கள் ஒரு பொட்டலமாக கட்டி போட்டு நீங்கள் அதுக்குள்ளே போட்டுட்டு எடுத்தீங்கன்னு சொன்னாலும் அதுவும் ஒரு சுலபமான வழிதான். ஆனால் இப்படியே செய்தாலும் அதுவும் நல்ல வடிவாக கலந்து நல்ல வடிவாக அவியிற ஒரு தன்மைக்கு தான் வரும். எந்தவித பாதிப்பும் இல்லை. குடிக்கல கொஞ்சம் டேஸ்ட்டாக தான் இருக்கும். எனக்கு அப்படியே பொட்டலமாக போடுறது பிடிக்காது. அப்படியே டிரெக்டாக போட்டு சமைச்சு எடுக்கிறது தான் எனக்கு பிடிக்கும். ஏன்னு சொன்னால் அந்த மிளகு சீரகம் கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் குடிக்கும் பொழுது அப்படியே எங்களுக்கு அதுவும் வந்து எங்களுக்கு உடம்புல வந்து சேரும். என்றபடியாக நான் பொட்டலம் கட்டி இந்த மசாலா பொடிகளை போடுவதில்லை. டிரெக்டாக அப்படியே போட்டுடுவேன் தண்ணிக்குள்ள. பாருங்க, நல்லா அழகாக கொதிச்சு வருது. இப்போ தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ இந்த உருளைக்கிழங்குகளை நான் மசிச்சு விட போகிறேன். இப்படியே கரண்டியால் எடுத்து ஒரு பக்கத்தில் வச்சு நல்லா மசிச்சு விட அப்படியே நசிஞ்சு வருவார் அவிஞ்சு வரைக்கல. இந்த சோள மாவை கலக்கிறதுக்கு பதிலாக நாங்கள் இந்த உருளைக்கிழங்குகளை எடுத்து இப்படி நசிச்சு விட்டால் அந்த சூப் வந்து எங்களுக்கு ஒரு திக்கான ஒரு தடிப்பான தன்மையை தரும். ரெண்டபடியாக எங்களுக்கு இதுக்குள்ள சோள மாவை கலக்க வேண்டிய அவசியமே இல்லை. இதைத்தான் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டும் என்று நினைச்சேன். என்னென்னு சொன்னால் சில பேர் சோள மாவை கலக்கிறதால எங்களுக்கு அதிகமான சத்து இந்த சூப்பில் கிடைக்க போகிறது இல்லை. அதிலும் பார்க்க இதுக்குள்ள கலந்த பொருட்களை வச்சு இந்த சூப்பை தடிப்பாக ஓரளவு தடிப்பாக எடுத்துக்கொள்வது நல்லா. அதுக்கான வழியைத்தான் நான் இந்த உருளைக்கிழங்கை நசிச்சு நசிச்சு எடுத்திருக்கிறேன். பாருங்கோ, கலரும் நல்ல வடிவாக மாறிட்டு நல்ல ஒரு திக்கான பதத்துக்கு வந்துட்டு உருளைக்கிழங்கை இப்படி கரண்டியால் சைட்டில் வச்சு நல்ல வடிவாக அமர்த்தினா அது நல்ல வடிவாக சிதஞ்சு நல்ல கூழ் பதத்துக்கு வரும். கரண்டியால் பிறகு நல்ல வடிவாக நாங்கள் கிளறி விட்டோம்டா அந்த உருளைக்கிழங்கு முழுமையாக அந்த சூப் ஃபுல்லாக கலந்து விடும். என்னபடியாக எங்களுக்கு இந்த சோளமாவோ வேறு மாவோ வேறு பதார்த்தங்களோ எங்களுக்கு கலக்க வேண்டிய அவசியமே இல்லை. சூப்பும் வந்து நல்ல ஒரு சுவையை கொடுக்கும். உருளைக்கிழங்குன்றாலே சுவைதானே, அந்த சுவை இந்த சூப்பில் அப்படியே படிஞ்சு விடும். என்னபடியாக இந்த முறையை நீங்கள் பின்பற்றினீங்கன்னு சொன்னால் நீங்கள் நினைக்கலாம், ஏன் உருளைக்கிழங்கு அப்படியே போட்டாலும் கரைந்தானே என்று சொல்லி. சில உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கரையாது. நல்ல வடிவாக இப்படி சின்ன நான் வெட்டி போட்டுட்டு நாங்கள் மசிச்சு போட்டோம்னு சொன்னால் சரியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தேசிக்காய் புளி விட விரும்பாதவர்கள் தவிர்த்து கொள்ளலாம். ஆனால் நான் தேசிக்காய் புளி விடுறது எனக்கு பிடிக்கும். ஒரு கொஞ்சம் புளி விட்டிங்கன்னு சொன்னால் இந்த சுவை வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தேசிக்காயும் எங்களோட உடம்புக்கு ஒரு நல்ல ஒரு சிறந்த ஒரு பொருள் என்றபடியாக நான் தேசிக்காயும் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு வந்து சூப் வந்து நல்ல வடிவாக தயாராகிட்டது. இதை வந்து நான் குடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டிஷ்ஷில் நான் மாற்றிக்கொள்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினா தான் நான் போடுற காணொலியெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இப்போ இந்த சூப்பை நான் சுவைச்சு பார்க்க போகிறேன், எப்படி இருக்குது என்று சொல்லி. சுவையும் தரமும் அப்படியே இருக்குது, மணமும் அப்படியே நல்லொரு எங்களோட ஊரில் குடித்த மாதிரி, அதாவது நாங்கள் ஸ்ரீலங்காவில் அம்மாண்ட கையால் குடித்த மாதிரி அப்படி ஒரு சுவை தான் எங்களோட நாவுக்கு கிடைக்குது. அதே நேரத்தில் வாசமும் அதே வாசனை மாறாமல் அப்படியே வந்திருக்குது. என்றபடியாக நீங்களும் இந்த முறையில் பின்பற்றி ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான சூப்பை செய்து குடித்து பார்த்துட்டு எனக்கு கொமெண்டில் தெரிவிங்கோ. இதே முறையில் செய்தீங்கன்னு சொன்னால், நான் காட்டின முறையில் செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு சுவையான ஒரு ஆட்டுக்கால் சூப் உங்களுக்கு கிடைச்சிடும். நீங்கள் அதை செய்து பார்த்துட்டு எனக்கு கொமெண்டில் தெரிவிங்கோ. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்கோ. அது பெரிய ஒரு சப்போர்ட்டாக அமையும். இதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணொலியை நான் நிறைவு செய்து கொண்டு நான் மீண்டும் ஒரு சிறந்த காணொலியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.